Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் ஜாப்ஸு, நிறைய ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போட்டியுமே இல்லாத ஒரு வியாபார வாய்ப்பு, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மூலப்பொருட்கள் தேவை, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்கம் வந்து நம்மளுடைய வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மெத்தட் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுடைய மொபைலுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணக்கூடிய work from opportunity, online jobs இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஐடியா வந்து பார்க்க போகிறோம். இந்த தொழிலை வந்து நீங்கள் யார் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், யார் வேணாலும் பகுதி நேரமாக கூட இதை எடுத்து பண்ண முடியும். நம்ம தமிழ்நாட்டில் போட்டி இல்லாத ஒரு தொழில் தான் இது. இப்போ வரைக்கும் இதை வந்து நார்த் இந்தியன் பீப்புள் மட்டும்தான் பண்ணி அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை வந்து பெருகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இதை தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். புதிய தொழில், போட்டி இல்லாத புதிய தொழில் செய்ய வருமானம் பெறலாம். நியூ பிஸ்னஸ் ஐடியா தமிழ். தொழில் முனைவோர்களுக்கு வணக்கம். இன்று நாம் முற்றிலும் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா புதுமையான ஒரு தொழில் ஆலோசனை தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். போட்டி இல்லாத மிகவும் சுலபமாக வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. சுய தொழில் துவங்க நினைப்பவர்கள் இப்போதே இந்த தொழிலை துவங்கி நல்ல வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இதை கான்செப்ட்டு. அதாவது ரொம்ப சிம்பிள் தான். மூலப்பொருட்கள்லாம் ரொம்ப கம்மி, மிஷினும் அந்த அளவுக்கு வந்து நிறைய மிஷின்லாம் தேவைப்படாது. ஒரு மிஷினு மூலப்பொருட்களை வந்து ரொம்ப கம்மியான முதலீட்டில் நம்ம வந்து பண்ண முடியும். மிஞ்சி மிஞ்சி போனால் உங்ககிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில், அதாவது மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இதை வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். நம்ம தமிழ்நாட்டில் போட்டி இல்லாத ஒரு பிஸ்னஸ் தான் இது. ஓகேங்களா? கட்டிட அமைப்பு, இது வந்து நீங்கள் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு ஆஃபீஸ் பத்துக்கு பத்து அளவு கொண்ட ஒரு சிறிய அறையாக இருந்தாலும் தாராளமாக இந்த பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா புதிய தொழில், அதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் பற்றி விவரம் வந்து பழைய நியூஸ் பேப்பர் மொத்தமாக விலையில் வாங்க வேண்டும். இந்த பழைய நியூஸ் பேப்பரை பேப்பர் ஷ்ரேட்டர் மிஷின், இது இது அந்த பேப்பர் ஷ்ரேட்டர் மிஷினில் வந்து கட் பண்ணணும். பழைய நியூஸ் பேப்பர் ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயாக தான் இருக்கும். பழைய இரும்பு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த பேப்பர் வாங்கி நீங்கள் இந்த பேப்பர் ஷ்ரெட்டர் மிஷின் அப்படிங்கிற அந்த மிஷினை வாங்கி கட் பண்ண போகிறீங்க. கட் பண்ணி நீங்கள் வந்து இப்போ பெரிய பெரிய மார்க்கெட்டுக்கெலாம் நீங்கள் வந்து மார்க்கெட் சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இதில் வந்து வருமானம் கிடைக்கும். இவ்வாறு கட் செய்த பேப்பரை வைத்து என்ன தொழில் செய்வது என்பதை யோசிப்போம் வாங்க. இவ்வாறு கட் செய்த பேப்பரை பயன்படுத்தும் நிறுவனங்கள் சப்ளை செய்யலாம். அவர்கள் இந்த கட் செய்த பேப்பரை எதற்கெல்லாம் பயன்படுத்த பயன்படுத்துவார்கள் என்றால் பொம்மைகள், கண்ணாடிகள், அது மட்டும் இல்லாமல் பழங்கள், மண்பாண்டங்கள், இந்த மாதிரியான பொருள்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம பழைய பழைய நாகரிகத்திலேருந்து இருக்கக்கூடிய அந்த மண் பாண்டங்கள், அந்த மண் மண் மூலியமாகவே நிறையா பானைகள்லாம் செய்வாங்க இல்லையா, இதெல்லாம் ஃபாரின்லாம் தான் யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்போது எப்படியுமே இங்கேருந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது உடையும். உடையிறதுக்கு முன்னாடியே அதில் அந்த வக்கீல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பரை கட் பண்ணி இடையில சொருவி உடையாமல் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி அனுப்புறதுக்கு பேர் தான் இந்த இந்த பிஸ்னஸோடைய கான்செப்ட்டு. நீங்கள் வந்து யா யாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா போகணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வாங்குவாங்க. அதுக்கான மெத்தட் லிங்க் எல்லாமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இந்த மிஷின்லாம் எப்படி வாங்கணும், என்னென்ன மெத்தட் வாங்கணும் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புதிய தொழிலை வட மாநிலங்கள் மட்டுமே செய்து கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் அதிகமாக செய்யாத தொழில் என்பதால் போட்டிகள் அதிகம் இருக்காது. சந்தை வாய்ப்பு எப்படி இருக்கும்? இந்த இந்த கட் செய்த பேப்பரை பொருட்களை பேக்கிங் செய்து அனுப்பும் நிறுவனத்திற்கு டீலிங் வைத்துக்கொண்டு சப்ளை செய்யலாம். குறிப்பாக ஊட்டி, கொடைக்கானல், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, சென்னை, கோயம்பு சென்னையில் வந்து கோயம்பேடு, பெரம்பூர், பெரம்பு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இந்த போன்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கட் செய்த பேப்பரை தேவை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த ஊர்களில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா, இந்த ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் இந்த மாதிரி உடையக்கூடிய பொருட்கள் வந்து அதிகமாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் இதன் தேவை அதிகமாக இருப்பதால் தயக்கம் இல்லாமல் இந்த தொழிலை துவங்கலாம். மூலப்பொருட்கள். இந்த புதிய தொ தொழில் பொறுத்தவரை தேவைப்படும் மூலப்பொருட்கள் என்னவென்றால் பழைய நியூஸ் பேப்பர் தான். உங்களுக்கு மூலப்பொருள், அதாவது முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னா அது வந்து பழைய நியூஸ் பேப்பர் தான். இதோடைய பேப்பர் விலை எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் தான் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் வந்து ரெகுலராக தொடர்ந்து வாங்கி வச்சுக்கிட்டாலே போதும். இந்த பேப்பரை மொத்தமாக வாங்கி வைத்து கொண்டு கட் செய்து பயன்படுத்தலாம். ஓகே, பேப்பரை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த மிஷின் வந்து தேவைப்படும் தேவைப்படும். ஓகே, இந்த மிஷினை வந்து எங்கே போயிட்டு வாங்கலாம்? நீங்கள் நேரடியாக தான் போய் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியமே கிடையாது. மினிமம் இந்த மிஷினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாமே நான் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன். அமேசானில் இருக்குது, அலிபாபாவில் இருக்குது, இந்தியா மார்ட்டு, நம்ம இந்தியனில் உருவாக்கப்பட்ட ஒரு வெப்சைட் தான். இந்தியா மார்ட்டில் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பேப்பர் ஸ்வெட்டர் மிஷின் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைன் மூலியமாக ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா வித்தின் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் பிஸ்னஸாக வீட்டில் இருந்துக்கிட்டே சூப்பரான முறையில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான எல்லா லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் லிங்க் வந்து எதுவுமே செக் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் டேரெக்டாக நீங்கள் வந்து உங்களுக்கான டவுட்டை வந்து கேட்டு வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான பிஸ்னஸ் ஐடியா வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான ஆன்லைன் ஜாப்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்த படிப்புக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ரெகுலராக வழங்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளையும் சரி, யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.